ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம் அன்பர்களே. இன்றைய வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, நமது சில அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐயா நமக்கு கருங்குட்டி வசியம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கருங்குட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? நம்ம குருவம் பிடிச்சி வச்சுருக்கோம். சரிங்களா? இதை வந்து நீங்கள் முறைப்படி சாப நிவர்த்தி செஞ்சு உங்களுக்கு உடற்கட்டு போட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தீட்சை மாதிரி கொடுப்போம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு 21 நாள் மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு சித்தியாயிடும். சரிங்களா? இந்த கருங்குட்டியை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் விஷயம் பண்ணலாம், வியாபார விஷயம் பண்ணலாம், தகாத உறவை பிரிக்கலாம். சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை இது போன்ற இந்த மாந்திரிகத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை சரி செஞ்சு கொடுக்கலாம். சரிங்களா? கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளே குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, சண்டை போட்டுட்ருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி விஷயம் பண்ணி கொடுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு மட்டும்தான் பண்ணி கொடுக்கணும். சரிங்களா? வேறு எந்த தவறான செயல்களுக்கும் பயன்படுத்தக்கூடாது. அதனுடைய பாதிப்பு கண்டிப்பாக உங்களை அது பாதிக்கும். சரிங்களா? இந்த கருங்குட்டி வேணுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நமது தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுபோல் புதிதாக யாரும் இப்போ கற்றுக்க போகிறீங்க அப்படின்னாக்க அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஷ்ட தெய்வ உபாசனைகளும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதை விருப்பமுள்ளவர்களும் நம்ம அலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு நீங்கள் அதை பெற்றுக்கலாம். விருப்பமுள்ளவர்கள் அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். சரிங்களா? வேறு யாரும் தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம். தவறாக நமக்கு வந்து மெசேஜ் போட வேண்டாம். சரிங்களா? வேணுன்ற விருப்பம் இருக்க மட்டும் நமக்கு கால் பண்ணுங்கள்.